வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Singapenne சீரியலில் anbu கதாபாத்திரம் பலரோட ஃபேவரட் கதாபாத்திரமாக இருக்குது. சீரியல் போலவே ரியல் கேரக்டர்லையும் இவர் ரொம்பவும் க்யூட்டான ரொம்பவும் அன்பான ஒருத்தர் தான். அப்படி shooting spot இல் கூட நடித்த ஒரு நடிகை அவங்க வீடியோ எடுக்கும்போது ஏய் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டுற மாதிரி க்யூட்டாக பண்ணியிருந்தார். இதுக்கு அவங்களும் சிரிச்சுக்கிட்டு anbu அண்ணன் ரொம்பவும் கோபமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் அமல்ஜித் அவர்கள் வேஸ்ட் சட்டோடு எடுத்த இந்த புகைப்படத்தை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், எல்லோருக்குமே இந்த வருடம் நல்ல முறையில் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இதே போல் அமல்ஜித் அவர்களோட காதலியான பிரபல நடிகை பவித்ரா அவங்களோட எடுத்த புகைப்படத்தையும் இப்போ ரீசண்டாக ஷேர் பண்ண அமல்ஜித் அவர்கள் லவ் கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. anbu அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. தொடர்ந்து இந்த வாரமும் Singapenne serial 11.72 TRP rating urban மற்றும் ரூரலில் எடுத்து ஒரு மிகப்பெரிய இமாலய சாதனை பண்ணியிருக்கு. Singapenne டீமுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.